சிவாஜி பெரியாண்ட சாமி இருக்காங்க, சீலகாளியம்மன் இருக்காங்க, மாரியம்மன், காளியம்மன், பேச்சியம்மன், மாடசாமி, சுடல மாடசாமி, சின்னப்பசாமி, பெரிய கருப்பசாமி, இளப்பசாமி, நிறைய குலதெய்வங்கள் இருக்குது. அதாவது நிறைய இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரை எக்கச்சக்கமான குலதெய்வங்கள். நம்ம வடநாட்டை பற்றி எனக்கு தெரியாது. நிறைய குலதெய்வங்கள் 100, 200, 300, 1000 குலதெய்வம் இருக்கும். எல்லாம் ஒரு குலத்தை காக்கிறதும் குலதெய்வம். அதை கேட்குறேன் நான். இந்த நான் தெய்வத்தை குறை சொல்கிறேன். நான் தெய்வம் இவங்க குலதெய்வம் கும்பிட்றாங்க. மெயினாக வந்து சிவன் விஷ்ணு கும்பிட்றாங்க, முருகன் பிள்ளையார் கும்பிட்றாங்க. ஆனால் இந்தியாவை வச்சுக்கோங்க, தமிழ்நாடு வச்சுக்கோங்க, இந்த இந்திய காக்கிற தெய்வம் இவங்கெல்லாம் இருக்காங்க. அமெரிக்காவில், ரஷ்யாவில், Europe countries, Germany, Spain, Norway, Sweden, இங்கெல்லாம் அப்புறம் கத்தாரு, சவுதி அரேபியா, இங்கெல்லாம் யார் தெய்வம்? யார் தெய்வம்? ரெண்டே ரெண்டு தெய்வம் தான். அவங்க இயேசு கும்பிடுவாங்க, முகமது கும்பிடுவாங்க. முகமது நபி பின்னாடி போறவங்க இஸ்லாமியர்கள்.